திராவிட இயக்கத்தின் வரலாறுகளை புரட்டி போடுவதில் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நிகர் இன்னொருவர் கிடையாது கேட்டால் கேட்டால் சொல்வார் சொல்வார் அவர் விளக்கம் ஏன் அணிந்தீர்கள் என்று புத்தன் போதி மரத்துக்கு கீழே அவன் தியானம் பெற்ற போது அணிந்திருந்தான் என்று சொல்கிறாரே என்ன தைரியம் அந்த சித்தார்த்தனை மீண்டும் எழுப்பி கேட்க முடியாது புத்தனை எழுப்பி நீங்கள் என்ன உடையில் மஞ்சள் உடையில் இருந்தீர்களா என்று கேட்க முடியாது என்ற தைரியத்தில் இஷ்டத்துக்கு இவர் அழக்கறார் அந்த உணர்வுதான் சில நாட்களுக்கு முன்னால் மதுரையில் வந்து சுரகலாம் ஒரு அணுகுண்டு பொய்யை தூக்கி போட்டார் பெரியார் இவர் வீட்டுக்கு வந்தாராம் தந்தை பெரியார் வீட்டுக்கு வந்தாராம் அப்பொழுது இவருடைய மகன் இன்றைக்கி இந்த மதுரை மண்டலத்தையும் ஏன் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த மகன் மடியிலே எடுத்து வைத்து பெரியார் கொஞ்சினார் பேர் என்ன என்று கேட்டார் அழகிரி என்று இவர் சபாஸ் முரட்டு பேராகத்தான் நீ வைத்திருக்கிறார் இது பித்தலாக்கம் இது மோசடி நான் இந்த மாநாட்டை நடத்துவதை எதற்காக தெரியுமா அண்ணாவை இருட்டடிப்பு செய்கின்ற மோசடிகளை அந்த முக அந்த திரைகளை கிழித்தறிந்து விட்டு இந்த வரலாற்று புரட்டுகளை நாம் அம்பலப்படுத்தாவிடில் வருங்கால தலைமுறைக்கு உண்மை தெரியாமல் போய்விடும் துணிந்து சொல்வதற்கு பலர் இல்லை புழுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்க தோழர்கள் பலர் மனச்சாட்சியை புதைத்து விட்டார்கள் ஏன் இப்படி சொல்கிறார் இனி வருங்கால உலகம் திராவிட இயக்க சரித்திரத்தை படிக்கிற போது அஞ்சானஞ்சன் அழகிரி என்று படிக்கிற போது அது இவருடைய மகன் என்று கருத வேண்டும் என்பதற்காக நாசகாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கோர விளையாட்டுகள் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடியவனை நினைக்க வேண்டும் என்பதற்காக பொறுக்குமா இது சகிக்குமா இது இதோ பக்கத்திலே கூப்பிடு தொலைவில் காத தூரத்தில் இருக்கிற வாவிடை மருதூரில் தாய் கண்ணப்பா கண்ணம்மாவின் அரவணைப்பிலே வளர்ந்தவர் அழகிரிசாமி பட்டாளத்துக்கு போய் விட்டு வந்த அந்த வீர திருமகன் எங்கே அந்த திராவிடத்தின் சிங்கம் எங்கே திராவிட இயக்கத்துக்காகவே போராடி அந்த வீர திருமகன் எங்கே அந்த பெயரையா அந்த திராவிட இயக்க வரலாற்றை அழித்துவிட்டு ஒரு கொலைவாதகனை கொடூரம் குடிகெடுப்பவனை அக்கிரமக்காரனை நீங்கள் பெரியார் பாராட்டியதாக அப்படியானால் நான் கேட்கிறேன் நெஞ்சுக்கு நீதியில் ஏன் எழுதவில்லை தடிக்கு விழுந்தால் எழுதுவீர்களே நெஞ்சுக்கு நீதியில் ஏன் எழுதவில்லை பெரியார் என் வீட்டுக்கு வந்தார் மடியிலே போட்டுக் கொண்டார் முரட்டு பேர் என்று பாராட்டினார் என்று யாரை ஏமாற்றுகிறீர்கள் இந்த புரட்டு நீண்ட நாட்களுக்கு நிற்காது யாரை யாருக்கு இந்த பட்டத்தை சூட்டினீர்கள் யார் அஞ்சான் தீவட்டி கொள்ளைக்காரன் அஞ்சான் பட்ட பகலிலே ஒரு தினகரன் அலுவலகத்தை தீயிட சொல்லுகின்றவன் அஞ்சான் மூன்று உயிர்களில் இரண்டு மரக்குலத்து வாலிபர்கள் ஒரு யாதவ குலத்து கண்மணி மூன்று உயிர்கள் பறிக்கப்பட்டன இங்கே கேள்வி கேட்பார்கள் நினைக்கிறீர்களா நாதிகள் என்ன நினைக்கிறீர்களா